மதிசா பதிரனாவுக்கு பரம அதிர்ச்சி கொடுத்த சிவம் தூபே. இலங்கைக்கு எதிரான டி டுவெண்டி மேட்சில் கடைசி ஓவரில் நடந்த உச்சக்கட்ட சுவாரஸ்யம். அதாவது இலங்கை அணிக்கு எதிராக மூன்று டி டுவெண்டி மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இலங்கைக்கு சென்றுள்ள இந்திய அணி இப்போது அதற்கான வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்று வருகிறது. ஏற்கனவே இலங்கைக்கு எதிராக விளையாட உள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பில் ruturaj கெய்க்வாட் தேர்வாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, ruturaj தான் தேர்வாகவில்லை என்று பார்த்தால் ருத்ராஜை விட கம்மியான ஸ்ட்ரைக் ரேட் வைத்திருக்கும் பல பேட்ஸ்மேன்கள் இந்த தொடரில் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதாவது இலங்கைக்கு எதிரான இந்த இந்திய அணி தேர்வில் ருத்ராஜுக்கு வேண்டுமென்றே அநீதி இழைக்கப்பட்டுள்ளது என்று அப்பட்டமாகவே தெரிகிறது. அதற்கு காரணம் புதிய பயிற்சியாளராக வந்திருக்கும் கௌதம் காம்பீர் தான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அணி தேர்வில் எப்போதுமே பயிற்சியாளரின் பங்கு அதிகமாக இருக்கும். மேலும் கௌதம் காம்பீருக்கும் நம்ம தல தோனிக்கும் இடையே எப்போதுமே பனிப்போர் இருந்து வருகிறது. ஆக தோனியின் சிஷ்யனாக பார்க்கப்படும் ருத்ராஜை இந்த ஒரு காரணத்தாலேயே பழிவாங்குவதற்காகவே இலங்கை அணிக்கு எதிரான தொடரில் ருத்ராஜுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று கௌதம் காம்பீர் மீது குற்றம் சாட்டுகள் எழுந்து வருகிறது. சரிங்க, இந்த இலங்கை தொடரில் ருத்ராஜுக்கு வாய்ப்பு கொடுக்காததற்கு காரணம் கௌதம் காம்பீர் தானா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்குமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த பிரச்சனைகள் இப்படியாக ஒரு புறம் இருந்தாலும் கூட இந்த பக்கமோ இலங்கை அணிக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தை தொடங்கி இந்திய அணி விஸ்வரூப ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது. அதிலும் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்றும் அரங்கேறியது. ஆமாங்க, இந்த வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணியில் ஓப்பனரான நிசன்கா என்பவர் அதிரடியாக விளையாடி எழுபத்தோரு ரன்கள் எடுத்துக் கொடுக்க, இவரை தொடர்ந்து குசல் மெண்டிஸ், சமர விக்ரமா போன்றோரின் சிறப்பான ஆட்டத்தாலும் இருபது ஓவர்கள் முடிவில் நூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்களை குவித்திருந்தது இலங்கை அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், ரிங்கு சிங் உள்ளிட்டோரின் அதிரடியால் இந்த போட்டி கடைசி ஓவர் வரை செல்ல, அப்போது ஒரு சமயத்தில் கடைசி மூன்று பந்துகளில் பதினைந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழல் உருவானது. அப்போது அந்த கடைசி ஓவரை வீசிக்கொண்டிருந்ததோ நம்ம மதிசா பதிரனா, அந்த ஓவரில் பேட்டிங் செய்து கொண்டிருந்ததோ நம்ம சிவம் தூபே. எப்படி ஐபிஎல்ல இணைந்த கைகளாக இருந்த இந்த ரெண்டு பேரும் இப்ப எதிரெதிர் திசையில நிற்க, அப்போது பதிரனாவின் பந்து வீச்சு முறையை நன்கு அறிந்த நம்ம சிவம் தூபேவோ அந்த ஓவரில் ஒரு சிக்ஸர் மற்றும் ஒரு பவுண்டரியை அடிக்க, பத்தாக்குறைக்கு பதிரனாவோ ஒரு பந்தை அகல ஒய்டாக வீசி அந்த பந்து கீப்பர் திசையில் பவுண்டரிக்கும் செல்ல, இதனால் கடினமான சூழலில் இருந்த இந்திய அணி கடைசி பால் மீதம் இருக்கும் போதே வெற்றியை தொட்டுவிட்டது. ஆக மொத்தம் ரொம்பவும் பரபரப்பாக த்ரில்லாக நடந்த இந்த மேட்சில் இப்படிப்பட்ட முடிவு என்பது பலருக்கும் அதிர்ச்சியாகவே இருந்தது.